அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது ஜேர்மனில் உள்ள ஒஸ்பேவன் என்ற கிராமத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்துக்கு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு எங்களுக்கு தெரிந்த சிறுவர்கள் உதைப்பந்தாட்டம் விளையாடுகின்றார்கள். வேறு ஆக்களும் வந்திருக்கின்றார்கள். இப்போது அந்த இடத்தை பார்ப்போம், பாருங்கள். இப்போது பார்த்தீர்களா இந்த பெரிய மைதானத்தை? நல்ல அழகா இருக்கின்றது. நல்ல துப்புரவாகவும் வைத்திருக்கின்றார்கள். இது வந்து உதைப்பந்தாட்டம் விளையாடும் இடம். ஆனா இது பிளாஸ்டிக் மாதிரி போட்டிருக்கிறாங்க ஹாபேட்டில், உண்மையான புல் இல்லை. இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இன்னும் போட்டிக்கு துவங்கவில்லை, பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது பார்த்தீர்களானால் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து ஒவ்வொரு ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்கள், சேர்ந்த சிறுவர்கள் போட்டி போட்டு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். திறமை உள்ள பிள்ளைகளை பயிற்றுவித்து இந்த அரசாங்கம் உதவிகள் செய்து அவர்களை முன்னேற்றமாக கொண்டு வரும். திறமைக்கு இங்கே சலுகைகள் கொடுத்து அவர்களை முன்னுக்கு கொண்டு வருவார்கள். யாராக இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு வாய்ப்புகள் அதிகம் கொடுப்பார்கள் இந்த நாட்டு அரசாங்கம். ஒவ்வொரு அணியும் வித்தியாசமான கலர் போட்டிருப்பாரு. இங்கே இவ ஒரு அணி வெள்ளை போட்டிருக்கு, இன்னொரு அணி சிவப்பு நீலமும் போட்டிருக்கின்றார்கள். அப்படி இஞ்சாலும் மற்ற பக்கம் மஞ்சள் நீலம் என்று போட்டிருக்கின்றார்கள். இப்போது எங்களுக்கு தெரிந்த பிள்ளைகள் ஆறு ஒன்பது நம்பர் போட்டு மஞ்சள் டீஷர்ட்டோட விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள்லாம் எங்களுக்கு தெரிந்த சிறுவர்கள். இது வாலிபால் விளையாடுகின்ற இடம். பார்த்தீங்களா, பெரிய கம்பியில மதில் மாதிரி பெரிய உயரமா போட்டிருக்கிறாங்க, கம்பியாலே சுத்தி வரும். இப்போது நாங்கள் மைதானத்தை விட்டு வெளி வெளியே வந்துள்ளோம். இந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள், உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.